ஸ்ரீமதே ராமானுஜாய நம. ஸ்ரீமத் வரவர முனயே நம. ஸ்ரீ பாலதன்வி குரவே நம. அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தினுடைய 23வது நாள் மாரிமலை முழைஞ்சில் அப்படிங்கிற ரொம்ப பிரசித்தமான அற்புதமான பாசுரத்துக்கான ஸ்ரீராமாயண உபமானத்தை இப்பொழுது அனுபவிப்போம். 22வது பாசுரம் வரை என்ன பார்த்தோம்னாக்க, கோபிகைகள் அனைவரும் கூடி நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டு கிருஷ்ண பரமாத்மாவை எழுப்ப பார்க்கிறார்கள். அப்போ போன பாசுரத்திலே அகங்கார மமகாரத்தை தொலைத்து அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழ் இருக்கின்றோம் என்று விண்ணப்பித்தார்கள். இப்போ இதெல்லாம் கிருஷ்ணன் உள்ள இருந்து கேட்டுட்டே இருக்கான். அவனுக்கு தோணித்தான், அடடா பாவமே, இந்த பெண் பிள்ளைகள் சிற்றஞ்சிறுகாலே எழுந்து மற்ற கோபிகைகளை எழுப்பிக் கொண்டு படாதனப்பட்டு கோவில் காப்பான், வாசல் காப்பான், நந்தகோபர், யசோதை, பலதேவர், நப்பின்னைன்னு எல்லாரையும் எழுப்பி, அது மட்டும் இல்ல நப்பின்னை கோஷ்டி இவர்கள் எல்லாம் ஆண்டாள் கோஷ்டினாலே ஜெயம்தான். அப்போ நப்பின்னை கோஷ்டியாக இருக்கக்கூடியவர்கள் இப்படி இவர்களை படாதன பட வச்சுட்டோமே, பாடா படுத்திட்டோமே, அதனால போரும், இனிமே படுத்தக்கூடாது என்று தன்னைத்தானே வெறுத்து கொண்டு இவர்களுக்கு நல்வார்த்தையை தர வேண்டும், அருள வேண்டும் என்று எம்பெருமான் எழுந்துக்கிறதுக்கு தயாராயிட்டான். அதே சமயம் இந்த கோபிகைகளும் பிரார்த்தனை செய்கின்றார்கள். சீரிய சிங்காசனத்திலிருந்து இங்க வந்து இந்த சிங்காசனத்துல அமர்ந்து கொண்டு எங்கள் குறைகளை எல்லாம் கேட்டு விசாரித்து அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கக்கூடிய பாசுரம் இது. எப்படி தொடங்குறதுனாக்க, மாரிமலை முழைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் என்று ஆரம்பிக்கிறார்கள். அந்த குகைக்குள்ள சயனத்துல இருக்கக்கூடிய சிங்கத்தை போல இருக்கக்கூடிய எம்பெருமான் அப்படின்னு ஆரம்பிக்கிறா இல்லையா? அப்போ மன்னி கிடந்துறங்கும்னு சொல்லும் பொழுதே எம்பெருமானுடைய சயன திருக்கோலத்துக்கு ஒரு மங்களாசாசனம்னு தெரியுது. பொதுவாகவே எம்பெருமான் பல திருக்கோலங்கள்ல இருக்கான். நின்று திருக்கோலம், வீற்றிருந்த திருக்கோலம் அப்படின்னு, அமர்ந்த திருக்கோலம், அதான் சயன திருக்கோலம்னு இப்படி பல திருக்கோலங்கள்ல இருக்கான் இல்லையா? அதுல இந்த சயன திருக்கோலத்துக்கு ஒரு பிரத்யேகமான அழகு உண்டு. அதனால தானே ஆழ்வார்கள் எல்லாம் எவ்வளவு ஈடுபடுறா இந்த சயன திருக்கோலத்துல. பொதுவா நம்ம எல்லாம் எப்படின்னா விழித்திருக்கும் பொழுதே நல்லா மேக்கப்லாம் போட்டுண்டு ஆடையெல்லாம் சிறு செஞ்சாதான் பாக்குற மாதிரி இருக்கும். ஆனா நம்முடைய சயனத்துல இருக்காரோ போயிட்டாரோன்னு தெரியாது, அந்த அளவுக்கு சரீர அவலட்சணங்கள் முழுக்க வெளிப்படும் சயன திருக்கோலத்துல. ஆனா எம்பெருமானுக்கு அப்படி இல்லை. அந்த சயன திருக்கோலத்தில் தான் இவன் புருஷோத்தமன் அப்படிங்கிறதே காட்டும் விதமாக அது பிரகாசிக்குமாம். அந்த சயன திருக்கோலத்துல அவ்வளவு அழகு மிகுதி அந்த திருக்கோலத்திலே இருக்கும் என்று தானே ஆழ்வார்கள் எல்லாம் கிடந்ததோர் கிடக்க யாரா அமுதே என்று, ஏறார் கோலம் திகழக் கிடந்தாய் என்று. திருப்பான ஆழ்வாரோ அந்த அரங்கனுடைய சயனத்துல தானே என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று அருளி செய்தார். அதே போல தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி கடல் நிற கடவுள் எந்தை அரவணை துயிலுமா கண்டு உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலக தீரே. உடலென குறுகுமாலோ என் செய்கேன் உலக தீரே என்று உடலே உருகிறது. இந்த சயன திருக்கோலத்தை பார்த்தா உலகத்தீரே உங்களுக்கு உருகலையான நம்மளை பார்த்து கேட்கிறார் இல்லையா ஆழ்வார். அதை போல வெகு அழகாக இருக்கக்கூடிய திருக்கோலம், அதற்கு தான் இங்க மங்களாசாசனம். இதே போல ஸ்ரீராமாயணத்திலே ராமபிரானுடைய சயன திருக்கோலத்துக்கு மங்களாசாசனம் செய்தவர்கள் இந்த போல ஒரு சந்தர்ப்பம் அங்க எங்க இருந்ததுன்னு கேட்டா முதல்ல விஸ்வாமித்ரர் சொல்லலாம். அந்த சயனத்திலிருந்து அவரை எழுப்பக்கூட மனசில்ல, இருந்தாலும் எழுப்பணுங்கிறதுக்கு தானே ரொம்ப அழகா திருப்பள்ளி எழுச்சியாக கௌசல்யா சுப்ரஜா ராமபூர்வான்னு அருளி செய்தார். அதே போல மற்றொரு இடம் எங்க ராமபிரானுடைய துயிலிருந்து அவனை எழுப்பக்கூட மனசில்லாமல் துடித்த இடம் எதுன்னு கேட்டா சீதா பிராட்டி காட்டக்கூடிய இடம். எங்க நடந்தது இந்த சம்பவம்னாக்க சித்திரக்கூட்டத்திலே நடக்கின்றது. சித்திரக்கூட்டத்திலே இது நடந்ததாக, காக்காசுர விருத்தாந்தம் நடந்ததாக சீதா பிராட்டி பின்பு சுந்தரகாண்டத்திலே ஹனுமனிடத்திலே சொல்கின்றாள். அந்த அடையாளங்களை எல்லாம் சொல்லும் பொழுது இந்த சம்பவத்தை எடுத்து சொல்கின்றாள். அப்போ சீதைக்கு ராமருக்கும் ஒரு ஏகாந்தமான ஒரு சம்வாதம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எங்கனாக்க சித்திரக்கூட்டத்துல. அங்கதான் பெரிய மலைகள் நதிகள் எல்லாம் இருக்கு, அங்கெல்லாம் விளையாடுவாளாம். அப்புறம் ஏகாந்தமா பேசின்னு இருப்பா. அப்புறம் ராமர் சீதையின் மடியில் உறங்குவார், சீதை ராமருடைய மடியில் உறங்குவார்னு இப்படியெல்லாம் காலத்தை இன்பமாக கழித்து கொண்டு இருந்தார்கள். அப்போ ஒரு சமயத்துலதான் இப்படி ராமபிரான் சீதையினுடைய மடியில சயனித்து கொண்டு இருக்கின்றார். அப்போ அதை பாக்கறா சீதை. அவன் நினைச்சுண்டாளாம், இயல்பாகவே ரொம்ப அழகு ராமன், அதில்லாத சயனத்துல இன்னும் வெகு அழகாக இருக்கின்றான். அதுவும் தன் மடியிலே அவன் படுத்து உறங்கும் போது அந்த அழகு இன்னும் போக்கியமாக இருந்ததாம் பிராட்டிக்கு. அதை ரசிச்சுண்டே இருக்கா. அப்போ எங்கிருந்தோ ஒரு காகம் வருது. இதுதான் அந்த காக்காசுரன். இவன் யாருன்னாக்க இந்திரனுடைய மகன் ஜெயந்தன். சாபத்தினாலே காகமாக மாறியிருந்தான். அவன் வந்து நேரா சீதையை அப்படி தீண்ட ஆரம்பிச்சான். முதல்ல தீண்டுறான். அப்போ சீதைக்கு வலிக்கிறது. ஆனா அதை பொருட்படுத்தல. ஏன்னாக்க ஸ்ரீராமபிரானுடைய துயிலுக்கு இடையூறு நேர்ந்து விடுமோ என்று அஞ்சி சீதை அந்த புண்ணை பொருட்படுத்தாமல், அதனால் ஏற்பட்ட நோயையும் பொருட்படுத்தாமல், லோஷ்டம்னு சொல்லுவோம் இல்லையா, மண்ணாங்கட்டி, அதை தூக்கி அப்படி தூக்கி போட்டாளாம். அவனை துரத்துறதுக்காக ஓட்டினாள் அந்த காகத்தை. போயிடுத்து. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தது. மறுபடியும் சீதையை தீண்டியது. இந்த நேரத்துல சீதையினுடைய மேலாடை விலகியது சற்று. அப்போ மேலாடை விலகியது. அதே நேரத்துல ராமபிரானும் அப்படி கொஞ்சம் கண்ணை முழிச்சு பார்க்கறான். உடனே இந்த காகம் மறைந்தது. சீதை மேலாடையை சரி செய்து கொண்டாள். அந்த காகத்தின் மேலிருந்த கோபம் ஆனா ராமபிரானை பார்த்த உடனே அப்படி தனிய ஆரம்பிக்கிறது. இதை பார்த்த உடனே ராமனுக்கு ஒரு சந்தோஷம்.
ஒரு மாதிரி கேலியா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்புறம் சீதையை சமாதானம் செய்துவிட்டு சீதையை தன் மடியிலே வைத்துக்கொண்டு பின்பு சீதையும் ராமருடைய மடியிலே சற்று நேரம் உறங்கினாள். அதன் பின்பாக ராமர் எழுந்து மறுபடியும் சீதையினுடைய மடியிலே உறங்கினாராம். இந்த நேரம் பார்த்து அந்த காகம், ஒளிந்திருந்த மறைந்திருந்த காகம் மீண்டும் வந்தது. இந்த முறை என்ன பண்ணித்துனாக்க இன்னும் முரட்டுத்தனமாக, முன்பை விட இன்னும் முரட்டுத்தனமாக பல தடவை சீதையை குத்தி குத்தி தள்ளியது. அப்போ ரத்தம் வழிந்தோட ஆரம்பித்தது. அப்போ இப்ப கூட சீதைக்கு ராமரை எழுப்பணும்னு தோணல, அதை பொறுத்துன்னு இருக்கா. ஆனா அந்த வழிந்தோடிய ரத்தமானது சுள்ளனு போய் ராமபிரானுடைய திருமேனியில் பட்டதாம். இத சீதையே சொல்றா. ததஹா சமுக்ஷிதோ ராமோ முக்தைஹி சோனித பிந்துபிஹி. அந்த இரத்த துளி அது அப்படி போய் விழருது. வயசேன ததஸ்தேன பலவத் கிளிஷயமானாய சமயா போதிதா ஸ்ரீமான் சுகசுப்தா பரந்தபஹா என்று வால்மீகி முனி வாக்கியம். இந்த இடத்துல அது போய் அப்படி ராமன் மேல அந்த திருமேனியில விழுந்து ராமன் எழுந்துட்டான்னு. ஆனா இங்க நோக்கக்கூடிய இடம் எதுனாக்க ஸ்ரீமான்னு சொல்றார். முன்னமே பார்த்தோம், மார்கழி திங்கள்ல இருந்தே பார்த்தோம். ஸ்ரீமான்கிறத வால்மீகி முனி ரொம்ப ரொம்ப கம்மியாகத்தான் பிரயோகப்படுத்தியிருப்பார். இந்த இடத்துல ராமபிரான ஸ்ரீமான்னு எப்ப அழைக்கிறார்னு கேட்டாக்க அவனுடைய சயன திருக்கோலத்துல அதை அழைக்கிறார். ஸ்ரீமான் சுகசுப்தகா பரந்தபகா என்று. ஏன்னா இந்த ராமபிரான் உறங்கும் போதே எதிரிகளை மண்ணுண்ணும்படியான திருமேனி அழகை கொண்டவனாம். அதுக்காக இங்க ஸ்ரீமான் பரந்தப்பன் பரமாத்மான்னு இந்த சயனத்துல இருந்தே கண்டுபிடிச்சிடலாமாம். அப்படியாக உறங்கிக் கொண்டிருக்கான். அப்போ இந்த அழகிலே, அந்த ஸ்ரீமானான ராமபிரானுடைய அழகிலே நான் ஈடுபட்டிருந்தேன். அந்த ஈடுபட்டிருந்த என்னால் காகத்தின் துன்புறுத்தல் தாங்க முடியாமல் அந்த ரத்தம் வழிந்தோடி அதனால் எழுப்பப்பட்டார் ராமபிரான் என்று மிகவும் வருந்தி சொன்னாளாம் சீதா பிராட்டி. அப்போ சீதையும் ராமபிரானுடைய அந்த சயன திருக்கோலத்திலே எவ்வளவு ஆழங்கால் பட்டாள்னு தெரியறது, இப்படி மங்களாசாசனம் செய்யறான்னு தெரியுது. அதே போல இந்த இடத்துல கோபிகைகளும் கிருஷ்ணனுடைய அந்த சயன திருக்கோலத்தை சொல்லிதான் மன்னி கிடந்துறங்கும் என்று அருளி செய்தார்கள். அடுத்த பாசுரத்துல என்ன நடக்கிறதுன்னு நாளை தினம் அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.